புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யானை தொடர்ந்து சிக்கன பிடித்து எங்கெழுந்தருள்வது நீயே.
ஒளிவளர்.
ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணவு சொல் கடந்ததோர் உணவே தெளிவரப்படுங்க திரள் மணி குன்றே சித்தத்துள் திட்டிக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாரங்காக வெளிவர தெய்வ புத்து வந்தாயே தொண்டனே விளங்குமா விளங்குவே. பாலுக்கு பாலகம் வேண்டிய பார்க்கட வேண்டதுவா மாடுக்கு சக்கரம் அன்பருள் செய்தவன் மன்னிய திருவைகனுள் ஆடுக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாவித்து நட்டம் பயில வல்லாருக்கே வல்லாறு பொழுதுமே. உலகலாம் மறந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிவேணியன் அறிவு சோதியின் அம்பலத்தாழ்வான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவா. வான்முகில் வழாது பெய்க நல்வளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் போன்ற நற்றவம் வேள்வி மல்க மேன்மையோ சைவ நீதி விளங்குகிற உலகமெல்லாம் நம பார்வதிபதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, தாவார் கண்டக்குரலே போற்றி.